வணக்கம். KAM Billing சாஃப்ட்வேரில் ஒரு பில்லை சேவ் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பில் என்ட்ரி செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா கர்சர் இந்த இடத்துக்கு வந்துடும். இப்போது கீபோர்டில் இருக்க கண்ட்ரோல் ப்ளஸ் எஸ் இதை கொடுத்தும் சேவ் பண்ணிக்கலாம். ரைட் சைடு இங்கே இருக்கிற சேவ் பட்டனை கிளிக் பண்ணியும் சேவ் பண்ணலாம். தொடர்ச்சியாக மூணு என்டர் கொடுத்தாலும் சேவ் ஆகும். இது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஒரே ஒரு டாட் மட்டும் வச்சு என்ட்ரு பண்ணாலும் பில்லு சேவ் ஆயிரும். பில்லு சேவ் ஆனதுக்கப்புறமா ரெக்கார்டு சேவ் ஆயிடுச்சு, பிரிண்ட் வேணுமா அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் பாக்ஸ் வரும். பிரிண்ட் வேணும் அப்படின்னா கீபோர்டில் இருக்க என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரெக்கார்டு சேவ் ஆனால் போதும், பிரிண்ட் தேவையில்லை அப்படிங்கிறப்ப எஸ்கேப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரிண்ட் வேணும் அப்படிங்கிறதுனால நான் என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரிவியூ ஆப்ஷன் கொடுத்துருக்கிறதுனால நமக்கு ப்ரிவியூ ஷோ ஆகும். இதை டைரெக்டாக பிரிண்டருக்கும் கொடுத்துக்க முடியும். இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதே பில்லை ரெக்கார்டு சேவ் ஆகிட்டு பிரிண்ட் வந்துடணும், கன்ஃபர்மேஷன் பாக்ஸ் எல்லாம் வர வேணாம் அப்படின்னா கீபோர்டில் இருக்க எஃப் ஃபைவ் கீயை ப்ரெஸ் பண்ணுங்கள். பில்லு சேவ் ஆகிட்டு பிரிண்ட் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ரெக்கார்டு சேவ் ஆகணும் ஆனால் பிரிண்ட் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்கு கீபோர்டில் இருக்க எண்டு கீ இதை ப்ரெஸ் பண்ணும்போது ரெக்கார்டு ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும், பிரிண்ட் வராது. இந்த மாதிரி ஒரு பில்லை சேவ் பண்ணிவிட்டு பிரிண்ட் எடுக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதில் எந்த ஆப்ஷன் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். கடைசியாக சொன்ன எண்டு கீ ஆப்ஷன், அதாவது பில்லு சேவ் ஆகணும் ஆனால் பிரிண்ட் வேணாம், இந்த ஆப்ஷன் புது வெர்ஷனில் கொடுத்துருக்கோம். நியூ வெர்ஷன் அப்டேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். அப்டேட்ஸுக்கு சார்ஜஸ் எதுவும் கிடையாது.